அநியாயத்தை பாருங்க. எங்கள் கிழவன் என் செ- என் என் ஹண்ட்ரடுக்குள்ள துட்டு இருக்கான்னு இப்படி செக் பண்ண வழங்கையா? ஆ, எனக்கு என் வண்டியிலலாம் போய் வண்டியில் செக் பண்ணுது பாருங்க. என்ன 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 இருக்குது? என்ன எடுத்துக்க எடுத்துக்க. ஆ, உனக்கு நான் துட்டு தந்தே நான் செத்து போவோம்யா. ஆ,
நான் பார்க்க வேலைக்கு
ப- நீ பார்க்க வேலைக்கு நீனும் ஊரே விற்று போடுவ, உலகத்தையும் விற்று போடுவ நீ. அப்படி ஆள். வேணும்னு சொல்லு, உனக்கு எவ்வளோ வேணும்?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் தந்தா நீ வே.
ஓ,
நான் உரம் போட துட்டு இல்லாமல் தெருவும் திண்ணையுமா அலையுதே. உனக்கு உன் மனசில் அது இல்லை. உனக்கு செலவுக்கு பத்தாயிரம் ரூபா வேணும். பத்தாயிரம். ஆ, இ- இது வரைக்கும் அந்த நடுவை ஆரம்பித்து என்கிட்ட ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கி தின்னுருக்கான். ஏழாயிரம் ரூபா.
துணிக்கிற வாங்கிட்டுனா அம்மா புண்டா கா.
ஆமாம், நீ எங்கே தான் எங்க சின்ன வீடு கிண்ண வீடு வச்சிருக்கியா? இப்படியா சித்தி கித்தி எங்கேயும் இருக்காளா கேட்கேன். ஆ, அடிக்க அப்படி வா, அடி அடி. எப்போ பார்த்தாலும் ரூபா.